Welcome to அரிச்சுவடி. அரிச்சுவடி சேனலுக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். வேலைவாய்ப்பு குறித்த செய்தியில் இன்றைய வீடியோவில் சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு குறித்த தகவலைத்தான் இதில் காண இருக்கிறோம். இந்த வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் முறை, ஊதியம் குறித்த முழு தகவலை நாம் காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் நம்முடைய சேனலை இப்பொழுதுதான் முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை முழுமையாக பார்க்கவும். சேலம் மாவட்ட சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வெளியாக உள்ளது. அது குறித்த தகவலைத்தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். மொத்தமாக 75 பணியிடங்களை நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. நீங்கள் தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் 23/8/2024க்குள் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டும். இப்பொழுது என்னென்ன பதவிகள் நிரப்பப்பட இருக்கிறது, அதற்கான கல்வி தகுதி மற்றும் ஊதியம் குறித்த தகவலையும் நம்ம வந்து முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து முழுமையாக பார்க்கவும். முதலாவதாக ஆயுஷ் மருத்துவ அலுவலர், காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து 4. இதற்கான கல்வி தகுதி பிஎஸ்எம்எஸ் படித்திருக்க வேண்டும். இதற்கான ஊதியம் வந்து 34,000த்திலிருந்து 40,000 வரை வழங்கப்படும். அடுத்ததாக மருந்து வழங்குபவர், இதற்கான காலியிடங்களின் எண்ணிக்கை 8. இதற்கான கல்வி தகுதி டிஃபார்ம் இன்டகிரேட்டட் ஃபார்மசி முடித்து படித்திருக்க வேண்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தினசரி சம்பளமாக ரூபாய் 750 ரூபாய் வழங்கப்படும். அடுத்ததாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சித்தா பிரிவு, இதற்கான காலியிடங்களின் எண்ணிக்கை 8. இதற்கான கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதற்கும் தினசரி சம்பளமாக ரூபாய் 300 ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாவட்ட திட்ட மேலாளர், காலியிடங்களின் எண்ணிக்கை 1. இதற்கான கல்வி தகுதி பிஏஎம்எஸ், பியூஎம்எஸ், பிஹெச்எம்எஸ், பிஎஸ்எம்எஸ், பிஎன்ஒய்எஸ் நீங்கள் படித்திருக்க வேண்டும். இதற்கான ஊதியமாக 30,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட் சித்தா, இதற்கான காலியிடங்களின் எண்ணிக்கை 1. இதற்கு கல்வி தகுதி bachelor degree in mathematics with statistics நீங்கள் படித்திருக்க வேண்டும். மேலும் கணினி சான்றிதழ் வந்து ஏதாவது படித்து முடித்திருக்க வேண்டும். இதற்கான ஊதியம் ரூபாய் 15,000 ரூபாய். அடுத்ததாக தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட், இதற்கான காலியிடங்களின் எண்ணிக்கை 2. கல்வித் தகுதி டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட் படித்திருக்க வேண்டும். சம்பளம் வந்து 15,000 ரூபாய். அடுத்ததாக மெடிக்கல் ஆஃபீஸர், இதற்கான காலி இடங்களின் எண்ணிக்கை 2. இதற்கான கல்வி தகுதி எம்பிபிஎஸ் படித்திருக்க வேண்டும். இதற்கு ஊதியமாக 60,000 ரூபாய் வழங்கப்படும். அடுத்ததாக staff nurse mid level health provider, இதற்கான காலியிடங்களின் எண்ணிக்கை 15. இதற்கான கல்வி தகுதி டிஜிஎன்எம், பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் படித்திருக்க வேண்டும். இதற்கான ஊதியம் ரூபாய் 18,000 ரூபாய். அடுத்ததாக ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இதற்கு காலியிடங்களின் எண்ணிக்கை 10. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் சுகாதார பணியாளர் படிப்பும் நீங்கள் படித்திருக்க வேண்டும். இதற்கான ஊதியம் 14,000, 14,000 ரூபாய். அடுத்ததாக டேட்டா மேனேஜர், காலியிடங்களின் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி பிஇ இன் ஐடி அல்லது எலக்ட்ரானிக்ஸில் நீங்கள் வந்து பிஇ முடித்திருக்க வேண்டும். இதற்கான ஊதியம் ரூபாய் 20,000 ரூபாய். அடுத்ததாக சைக்கியாட்ரிக் சோசியல் ஒர்க்கர், காலியிடங்களின் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி MA social work, master of social work நீங்கள் படித்திருக்க வேண்டும். ஊதியம் வந்து 18,000 ரூபாய். அடுத்ததாக பிசியோதெரபிஸ்ட், இதற்கான காலியிடங்கள் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி பேச்சுலர் டிகிரி இன் பிசியோதெரபிஸ்ட் படித்திருக்க வேண்டும். ஊதியம் ரூபாய் 13,000 ரூபாய். அடுத்ததாக ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், காலியிடங்களின் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி இளநிலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் சான்றிதழ் படிப்பும் படித்திருக்க வேண்டும். சம்பளம் வந்து 12,000 ரூபாய். அடுத்ததாக ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட், காலியிடங்களின் எண்ணிக்கை 2. கல்வி தகுதி ஓடி டெக்னிக்கல் கோர்ஸ் படித்திருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் 11,200 ரூபாய். அடுத்ததாக ரேடியோகிராஃபர், காலியிடங்களின் எண்ணிக்கை 2. கல்வி தகுதி பிஎஸ்சி ரேடியோகிராஃபி படித்திருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் 10,000 ரூபாய். அடுத்ததாக மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், காலியிடங்களின் எண்ணிக்கை 16. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் 8,500 ரூபாய். இந்த அனைத்து பதவிகளுக்குமே வந்து தேர்வு செய்யப்படும் முறை என்று எடுத்து பார்த்தோமே ஆனால், இந்த பணிகளுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் வந்து தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அறிவித்திருக்காங்க. எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க www.salem.nic.in என்ற இணையதள பக்கத்தில் வந்து அதற்கான இந்த பதவிகளுக்கான விண்ணப்பம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த விண்ணப்பத்தினை பிரிண்டெடுத்து பூர்த்தி செய்து அதில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய தேவையான ஆவணங்களுடன் நீங்கள் வந்து நான் சொல்லப்படக்கூடிய முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், பழைய நாட்டாண்மை கட்டிட வளாகம், சேலம் 636001. இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் முக்கியமானது, இதற்கான விண்ணப்பிக்க கடைசி தேதி 23/8/2024. நீங்கள் விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறுவீர். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.